இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான பிரச்சனை, இது வயசானவங்களுக்கு இல்ல இளைஞர்களுக்கு இப்படி கலந்து எல்லாமே நம்ம நிறைய பேசணும். இது முக்கியமா இளைஞர்களுக்கு அதிகமா பிரச்சனை, அதுவும் பெண்களுக்கு ரொம்பவே பிடிச்ச டாபிக்கா கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். hair fall sir, இந்த hair ஃபாலை பத்தின ரெமெடிஸ், இந்த hair fall எதனால இப்ப ஏற்படுது, என்னென்ன செஞ்சா இதெல்லாம் தவிர்க்கலாம், முடி வளர்றதுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம சித்த மருத்துவத்துல இருக்கா, உங்க ஹாஸ்பிட்டல்ல அதெல்லாம் இருக்கா? ஃபர்ஸ்ட் அதை பத்தின விஷயங்களை எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதை சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான டாபிக். சென்சிட்டிவான டாபிக்னா சென்சேஷனான டாபிக். ஏன்னா யங்ஸ்டருக்கு வந்து இன்னைக்கு வந்து 10-12 வயசுலேருந்தே இந்த இஷ்யூ ஆரம்பிக்குது. அது ஸ்கூல் ஏஜ் வரும்போதே 13 வயசு குழந்தைய வந்து எனக்கு hair fall ஆகுது சார் அப்படின்னு சொல்கிற கண்டிஷனாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கு மெயின் ரீசன் வந்து ஒரு ஹெல்த்தியான டயட் எல்லாம் போடுறதான்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலத்தில் hair fall எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை. hair fall எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். எப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லி வந்து ஒரு 8லேருந்து 10 முடி விழுகிறது இயல்பான ஒரு விஷயம். ஏன்னா முடிக்கும் வந்து வயதாகும், ஹேர் ஏஜிங்கிறது காமனான ஃபேக்டர். அந்த இடத்துல இருந்து அந்த ஹேர் ஃபாலிக்கல், இந்த ஃபாலிக்கல் விழுந்துட்டு hair விழுந்து அதே இடத்துல இருந்து அடுத்த ஃபாலிக்கல் முளைக்க ஆரம்பிக்கும். ஸோ அது பிரச்சனையே கிடையாதுன்னு வச்சுங்களேன். ஆனால் மோர் தென் ஒரு 10 to 15 ஹேர்ஸ்க்கு மேலே கொத்து கொத்தா இது விழுகும் போது அதை தான் நம்ம hair ஃபால்னு கணக்கு பண்ணுறோம். அந்த hair ஃபாலுக்கு பார்த்தீங்கன்னா ஏன் hair fall வருதுன்னு கேட்டிங்கன்னா முடி வந்து முடியோட வேர்க்காலோ தோலோட நல்லா இணைஞ்சிருக்கணும். அதுக்கு என்னன்னா நல்ல ரத்த ஓட்டம் இருக்கணும். தலையோட தோல்ங்கிறது வந்து ரொம்ப ஒரு எம்எம் திக்னஸ் இருக்கக்கூடிய ரொம்ப தின்னான தோல் பகுதி. உடம்புலயே வந்து தலையோட தோல் பகுதியும் கண்ணோட இமை பகுதி ரொம்ப மென்மையான தோல் வச்சுங்களேன், ரொம்ப திக்காக இருக்க உடம்புல இருக்கிற மாதிரி. ஏன்னா அது கீழே ஸ்கல்னு சொல்லக்கூடிய ஹார்டான மெட்டீரியல் வந்துடும். ஸோ அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும். ஸோ அந்த குறைவான ரத்த ஓட்டத்தில் ஹேருக்கான எல்லா நியூட்ரிஷன்ஸும் கிடைக்கும். ஸோ கிடைக்கும் போது தான் hair வந்து ரொம்ப நல்லா ஷைனாகவும் நல்லா லென்த்தியாகவும் க்ரோ ஆகும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு hair growth குறைய செய்யும், hair fall ஆக செய்யும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி நல்ல ரத்தம் இருக்கணும். உடம்புல ஹெச்பி லெவல்னு சொல்லுவாங்க, ஹீமோகுளோபின் நல்லா இருக்கணும். அது ஃபீமேல்ஸுக்கு எப்பவுமே குறைவாக இருக்கும். அதை நல்லா அந்த அபோவ் 10 or 12க்கு மேலே மெயின்டைன் பண்ணாலே ஓரளவுக்கு hair ஃபாலை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் விஷயம். இதுக்கான உணவுங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ் யூஷுவல் பேசுனது தான். என்ன உணவுன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, வெந்தயக்கீரை, முக்கியமாக முடிக்குன்னு சொல்லக்கூடிய கரிசலாங்கண்ணி கீரைன்னு வச்சுங்களேன், அது ரொம்ப நல்லா இருக்கும் முடிக்கு. அது நம்ம தைலங்களில் போட்டு நம்ம பிரிங்கராஜ்னு சொல்லிட்டும் மற்ற விஷயங்கள் நிறைய சொல்லுவாங்க. பட் தலைக்கு வந்து கரிசலாங்கண்ணி கீரையை அப்படியே உள்ள கீரையாவோ பொரியலாவோ சாப்பிடும்போது அதோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். பெரிய நெல்லிக்காய், நம்ம வந்து நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, மலை நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க. அந்த நெல்லிக்காய் ஒரு வாரத்துக்கு ஒரு 3 நாள் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். கருவேப்பிலை நிறைய இரும்பு சத்து உண்டு, கண் பார்வைகள்லாம் சொல்லுவாங்க. அது முடிக்கு ரொம்ப நல்லதுன்னு வச்சுங்களேன். இது போக முடிக்கு எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடியோட போஷாக்கு பொலிவுக்காக அப்ளை பண்ணுறது. நம்ம மருதாணி ஒரு சில அப்ளை பண்ணுவாங்க, வெந்தயம் அரைச்சி அப்ளை பண்ணுவாங்க, சின்ன வெங்காயம் அப்ளை பண்ணுவாங்க.
வேப்பிலை இதெல்லாம் போட்டு அரைச்சி நல்லா அப்ளை பண்ணுறதுலாம் முடி நல்லா ஷைனிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னொன்று, முடிக்கு யூஸ் பண்ணக்கூடிய எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் ஷாம்பூஸ் வந்து சல்ஃபேட்ஸ் இல்லாதவும் பேராபென்ஸ் இல்லாதவும் ஃப்ரீ சல்ஃபேட் ஃப்ரீ பேராபென் இருக்கக்கூடிய ஹெர்பல் ரெமடிஸ் நல்லா யூஸ் பண்ணுறது பெட்டர்னு வச்சுங்களேன்.
ம்.
நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கிளினிக்கில் ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடராக கொடுக்குறோம். எப்பவுமே வந்து லிக்விட் பேஸாக இருக்கிறத யூஸ் பண்ணுறத விட பவுடர் பேஸாக இருக்கக்கூடிய ஹேர் வாஷ் பவுடர் யூஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு இந்த நம்ம சொன்னக்கூடிய கெமிக்கல்ஸ் எதுவுமே இருக்காது.
ம்.
எந்த ப்ரிசர்வேட்டிவும் எந்த கண்டிஷனரும் ஆட் பண்ண வேண்டியதில்லை. அது திடப்பொருளாகவே இருக்கும். பவுடராக நம்ம எடுத்து ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் வெந்நீர் விட்டு கலந்து அது கலக்கும் போது நமக்கு அப்படியே ஜெல்லியாட வரும் வச்சுக்கோங்க. அது காரணம் அதில் ஆட் பண்ணக்கூடிய பூந்தி கொட்டை, பூலாங்கிழங்கு, அரப்பு, நம்ம சேற்காயில் இருக்கிற அரப்பு சொல்லுவாங்க, சேக்காயின்னு சொல்லிட்டு சேக்காய் சேர்த்துவோம். அப்புறம் உசிலி அரப்புன்னு சொல்லக்கூடிய அந்த அரப்பு எல்லாம் சேரும்போது அந்த வழுவழுப்பு தன்மை வரும். அந்த வழுவழுப்பு தன்மை தான் முடிக்கான ஷைனிங் கொடுக்கக்கூடியது. ஸோ என்றைக்குமே வந்து முடிக்கு வந்து லிக்விடாக யூஸ் பண்ணுறதை விட பவுடர்ஸாக யூஸ் பண்ணுறது ரொம்ப கண்டிஷனிங் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே நான் ஷாம்பு யூஸ் பண்ணால் நான் சொன்ன முன்னாடி சொன்ன அந்த விஷயங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஹெர்பல் ஷாம்பூஸும் யூஸ் பண்ணுங்க. முட்டை வெள்ளைக்கருவை தலைக்கு தேய்ச்சாலும் முடி ரொம்ப நல்லா செழுமையாக இருக்குன்னு வச்சுங்களேன். அது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மருதாணி வீக்லி ஒன்ஸ் தேய்ப்பாங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். உணவு தான், உணவு வந்து இந்த மாதிரி கருப்பு பேரிச்சம்பழம், கருப்பு திராட்சை, அத்திப்பழம், இந்த மாதிரி அயன் நிறைஞ்ச உணவுகள், கால்சியம் நிறைஞ்ச உணவுகள், அதுவாக முடிக்கு பார்த்தீங்கன்னா செலினியம், பொட்டாசியம், இந்த மாதிரி நுண்ணூட்டச்சத்துக்களும் தேவைப்படும். hair வந்து அந்த முடியோட வேர்களோட நல்லா பிணைஞ்சு இருக்கிறது. ஸோ இது எல்லாமே இருக்கிறதுனா பழங்கள் நிறைய சாப்பிடலாம். விட்டமின் சி நிறைய இருக்கக்கூடிய நெல்லிக்காய், எலுமிச்சை சாறு, எலுமிச்சம்பழம் ஜூஸு, ஆரஞ்சு, சாத்துக்குடி, இந்த மாதிரி உணவுகள் எடுக்கிறது மூலமாகவும் முடி ரொம்ப நல்லா க்ரோ ஆகும்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி உணவுகள் எடுக்கிறது மூலமாக hair fall படிப்படியாக கண்ட்ரோல் ஆகி நியூ ஹேர் ஃபாலிகல்ஸ் வர ஆரம்பிக்கும். இதுக்கான ட்ரீட்மெண்ட்டாகவும் நம்ம அதை ஃபாலோ பண்ணோம்னா இந்த உணவு பழக்கத்தையும் எடுத்துட்டு கூட நம்ம சித்த மருந்துகள் எடுத்தோம்னா ஒரு 4 to 6 months time எடுக்கும். எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனில் வந்து ஆயில், நம்ம ஹெர்பல் ஆயில்ஸ் கொடுப்போம். அது பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு பால் சேர்ந்த ஆயில்கள் உண்டு, கோட் மில்க் ஹேர் ஆயில் உண்டு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடியை நல்லா செழுமையாக வளர வைக்கும். இந்த கரிசலாங்கண்ணி சேர்ந்த தைலங்கள் உண்டு. இது போக நிறையா வகையான மூலிகைகள் சேர்ந்த பல்வேறு விதமான தைலங்கள் உண்டு வச்சுக்கோங்க. இந்த தைலங்கள் எல்லாமே யார் யாருக்கு எவ்வளவு எந்த தன்மையுள்ள முடி கொட்டுது, எதனால முடி கொட்டுது, அவங்களுக்கு முடி வளர்றதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, என்ன ஏஜ்ல இருக்காங்கிறத பொறுத்து தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியும் வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சொன்ன தைலங்கள் நீங்கள் தன்னிச்சையாக உபயோகிச்சாலும் உங்கள் வயசு, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஹெச்பி லெவல், உங்கள் உடம்புல இருக்கிற மற்ற nutritions level, vitamin B12 level பொறுத்து தான் hair growth இருக்கும். வெறும் எக்ஸ்டர்னலாக ஆயில் போட்டால் மட்டும் வருமானு கேட்டால் அதை செக் பண்ணி தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த மாதிரி ஹெச்பி எல்லாம் குறைவாக இருந்ததுன்னா hair க்ரோத்தோட லெவல் ஸ்டன் ஆகும், அதாவது பாதிக்கப்படும். அப்போ நம்ம அதை எல்லாமே ரீப்ளேஸ் பண்ணாதான் உள்ளுக்கு மருந்து சாப்பிட்றது முடிக்கு மட்டும் கிடையாது, உடம்புக்காக. உடம்பு வந்து நல்ல நியூட்ரிஷன் லெவல் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக hair fall ப்ரிவெண்ட் ஆகும், கண்ட்ரோல் ஆகும், புது hair நல்லா செழுமையாக வளர்ச்சி.
புரியுதுங்களா? இதை follow.
Okay sir, okay sir. இப்போ இந்த இளம் நரைன்னு சொல்லிட்டு சின்ன வயசுல எல்லாருக்குமே வருது, ஆண் பெண் எல்லாருக்குமே வருது. இன்னும் சொல்ல போனா முதல்ல இளம் நரைங்கிறது ஒரு 20-25 வயசுன்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் 10-15 வயசுலயே ஸ்கூலுக்கு போற பசங்க பொண்ணுங்க கிட்ட கூட அதை அதிகமா நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதுக்கான காரணமும் இதுல இன்க்ளூடட் ஆயிருக்கா சார்? இல்ல அதுக்கான காரணங்கள் என்ன, அதை எப்படி நம்ம தவிர்க்கலாம் சார்?
ஸோ பொதுவாக இளநரை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இது வந்து ஜெனட்டிக்காக வரும், major role genetic ரோலாக இருக்கும்.
Okay
இல்லைன்னா உடம்புல வந்து மெலனின் பிக்மெண்ட் சொல்லக்கூடிய உடலுக்கான நிறமி குறையும் போது இளநரை வர செய்யும். இல்லைன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால, அதனால தான் மெலனோசைட்ஸ்லேருந்து மெலனின் சிந்தசிஸ் குறையும் போது இளநரை வரும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஏர்லியாக நம்ம இதை பார்க்கும்போது இந்த நம்ம ஆல்ரெடி சொன்ன இந்த calcium and iron rich diet கொடுக்கறது மூலமாகவே நம்ம மெலனோசைட்ஸை ரீஆக்டிவேட் பண்ணி அதன் மூலம் மெலனின் சிந்தசிஸை உண்டு பண்ணோம்னா இளநரையை கண்ட்ரோல் பண்ணி ப்ரிவெண்ட் பண்ணி நார்மல் இது கொண்டு வர முடிச்சுங்க. ஒரு சிலர் பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு அப்புறமா தான் நம்ம ட்ரீட்மெண்ட் நோக்கி வர்றாங்க வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்னா அவங்களோட அந்த ஒயிட் ஹேரோட ஸ்ப்ரெட்டு வந்து மோர் தென் 50% ஆகும்போது அதை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறது கொஞ்சம் ரெக்கவரி பண்ணால் கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் இது என்னன்னா சீரான உணவு பழக்கம், அந்த கால்சியம் நிறைஞ்சது, இரும்பு சத்து நிறைந்த உணவுகள் இருக்கிறது மூலமாகவே இளநரையை தடுக்கவே முடியும். வந்ததுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்ங்கிறது வேற, வருமுன் சிறப்பு வருமுன் தடுப்பு தான் முக்கியமான விஷயம் வச்சுங்களேன். ஸோ அதுக்கான உணவுகள் வந்து எடுக்கிறது மூலமா நம்ம இந்த விஷயத்தை இளநரையை தவிர்க்கவே முடியும். புரியுதுங்களா? இன்னொன்று சீரான தூக்கம், தூக்கம் இல்லாமல் போகும்போது அதனால வரக்கூடிய ஹார்மோன்ஸ் உற்பத்தி அப்படிங்கிறது மனுஷனுக்கு தூக்கத்தை டிபெண்ட் பண்ணுறது, முக்கியமாக தூக்கத்தை டிபெண்ட் பண்ணுறது. ஸோ தூக்கம் டிஸ்டர்ப் ஆனால் 1 மணிக்கு தூங்குவேன், காலைல 10 மணிக்கு தூங்குவேன். உங்களுக்கு 8 மணி நேரம் ஸ்லீப் முக்கியம் இல்லை, நைட்டு 10 டு காலையில் 5 வரைக்குங்கிறது தான் முக்கியமான ஸ்லீப்பிங் டைம். அப்போ தூங்கினா தான் உடம்புல எல்லா ஹார்மோன்ஸும் கரெக்டான அளவில் உற்பத்தி ஆகும். அந்த உற்பத்தி தான் உங்களுக்கு எல்லா விதமான உடல் இயக்க செயல்பாடுகளுக்கும் முக்கியமானதாக வச்சுங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது தூக்கம் ரொம்ப முக்கியமானது. தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாலும் இள வயதில் இந்த பிரச்சனைகள்லாம் மாட்டாமல், hair ஃபாலு, இளநரை இந்த பிரச்சனைகள்லாம் மாட்டாமல் ஈஸியாக வெளியே வர முடியும் வச்சுக்கோங்க.
okay sir, thank you sir.